omshanti. खुशी के खजाने से संपन्न, खुश नसीब, खुशनुमा बनो. மகிழ்ச்சியின் பொக்கிஷத்தால் நிறைந்து அதிர்ஷ்டசாலியாக ஆகுங்கள். वर्तमान समय में सभी को अविनाशी खुशी की आवश्यकता है। सब खुशी के भिखारी हैं और आप दाता के बच्चे हो। தற்காலத்தில் அனைவருக்கும் அழிவற்ற மகிழ்ச்சி தேவைப்படுகிறது. அனைவரும் மகிழ்ச்சியின் யாசகர்களாக இருக்கிறார்கள் மற்றும் நீங்களோ வள்ளலின் குழந்தைகளாவீர்கள். தாத்தா கே பச்சோं கா காம் ஹே தேனா. வள்ளலின் குழந்தைகளுடைய வேலை கொடுப்பது. जो भी संबंध संपर्क में आए, खुशी बांटते जाओ, देते जाओ, कोई खाली नहीं जाए, इतना भरपूर बनो. உங்களது சம்பந்தம் தொடர்பில் யார் வந்தாலும் மகிழ்ச்சியை பகிர்ந்தளித்து கொண்டே செல்லுங்கள், கொடுத்து கொண்டே செல்லுங்கள். யாரும் வெறுங்கையோடு திரும்பக்கூடாது. அந்த அளவிற்கு நிரம்பியவர்களாக ஆகுங்கள். omshanti.